17 ஜான்வரி அன்னைக்கு ஜப்பானியர்கள் சிங்கப்பூருக்குள்ள நுழையிறதை தடுக்க நேச நாட்டுப் படைகள் ஜோகூர் மற்றும் சிங்கப்பூரை இணைக்கிற பாலத்தை குண்டு வச்சு தகர்த்துட்டாங்க. ஜனவரி 30க்குள்ள மலாயாவை விட்டு எல்லா நேச நாட்டு படைகளும் வெளியேறிட்டாங்க. போர் பதட்டம் சிங்கப்பூரில் அதிகரித்ததால நிறைய ஆங்கிலேயர்கள், தங்கள் குடும்பங்கள் மற்றும் பிற வியாபாரிகளும் சிங்கப்பூரை விட்டும் வெளியேறத் தொடங்கிட்டாங்க. பிப்ரவரி 1, 1942 ஜப்பானியர்கள் ஜோகூர் மற்றும் சிங்கப்பூரை இணைக்கிற பாலத்தை புதுப்பிச்சிட்டாங்க. எந்த நேரமும் சிங்கப்பூருக்குள்ள கால் பதிக்கலாம்ங்கிற பதட்டம் தொத்திருச்சு. பிப்ரவரி 5, 1942 நேச நாட்டுப் படைகளோட கவனத்தை திசை திருப்ப ஜப்பானியர்கள் புலா உபினை தாக்குனாங்க. இதனால் பிரிட்டிஷ் கமாண்டர் பெர்சிவல் ஜப்பானியர்கள் காஸ்வேயோட வடகிழக்கு பகுதியில் தான் நுழைய போகிறாங்கன்னு நினச்சி தன்னோட பலமான படைகளையும் ஆயுதங்களையும் அங்கே நிலைநிறுத்தினார். ஆனால் பிரிட்டிஷ் படைகளோட கவனத்தை திசை திருப்பிட்டு பிப்ரவரி 8, 1942 நள்ளிரவில் சிங்கப்பூரோட வடமேற்கு பகுதியில் ஜப்பானிய இராணுவத்தோட 5வது மற்றும் 18வது படைப்பிரிவுகள் நுழைஞ்சிட்டாங்க. பிப்ரவரி 9, 1942 ஜப்பானிய இம்பீரியல் கார்ட்ஸ் படைப்பிரிவு கிராஞ்சி வழியாக சிங்கப்பூருக்குள் நுழைஞ்சாங்க. பிப்ரவரி 11, 1942 ஜப்பானிய படைகள் சிங்கப்பூரோட உயரமான பகுதி மற்றும் பிரிட்டிஷோட பெட்ரோல், எண்ணெய் மற்றும் விநியோக கிடங்குகள் அமைந்திருந்த புக்கித்திமா பகுதியை கைப்பற்றிட்டாங்க. இதை சுற்றியுள்ள புக்கித் பஞ்சாங், சோச்சுகாங், ஹில்வியூ, புக்கிட் பத்தாக் மற்றும் புக்கித்திமா போன்ற இடங்கள் தான் பிரித்தானியா மற்றும் ஜப்பானியர்களுக்கு இடையே உக்கிரமான போர் நடந்த பகுதிகள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.